சிபிசிஎல் நிறுவனத்தை கண்டித்து பனங்குடியில் மீண்டும் உண்ணாவிரதம் தொடங்கிய விவசாயிகள். நாகை மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை வரிவகுத்தக்க மத்திய அரசு ரூபாய் 31.500 கோடி நிதி ஒதுக்கியது. இந்த விவகார திட்டத்துக்காக நரிமணம், பனங்குடி, கோபுராஜபுரம் ஆகிய 3 ஊராட்சிகளை சேர்ந்த 570 விவசாயிகளிடமிருந்து 620 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகின்றன. கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு இழப்பீடு ஏற்கனவே வழங்கப்படவிட்ட இந்த நிலையில் நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், விவசாய தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு மீள் குடியமர்வு இழப்பீடு தொகை வழங்கப்படும் என அந்த நிறுவனம் அறிவித்திருந்தது. ஆனால் இந்த இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை. இதையடுத்து சிபிசிஎல் ஆலை நிர்வாகம் மற்றும் இழப்பீடு தொகையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கவில்லை என வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து கடந்த மே மாதம் பனங்குடியில் 11 நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் மறுவாழ்வு மீள்குடியம் மறு இழப்பீடு தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்போதைய ஆட்சியர் உறுதியளித்தார். ஆனால் இதுவரை இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை. இதையடுத்து நரிமணம், பனங்குடி, கோபுராஜபுரம் ஆகிய 3 ஊராட்சிகளை சேர்ந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் பனங்குடி கிராமத்தில் நேற்று தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கூறுகையில், இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை நில மீட்பு ஆணையரிடம் உள்ள தாங்கள் கோப்புகளின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு விரைந்து கிடைக்க தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். நாகைக்கு மார்ச் 3ஆம் தேதி முதல்வர் வரவுள்ளார். நிலையில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ள விவசாயிகளிடமிருந்து வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டுக்கே சோறு போடக்கூடிய முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலம், காவிரி சமவெளி பகுதி. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தின்படி இந்த இடத்துல எந்த தொழிற்சாலையும் கட்டக்கூடாது, நிலம் எடுப்பும் தொழிற்சாலைகளுக்கு எடுக்கக்கூடாது என்பதுதான் சட்டம். அதற்காகத்தான் போராடி அந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்திற்கு விரோதமாக சிபிசிஎல் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் நாகை மாவட்ட நிர்வாகமும் விவசாயியுடைய கடும் ஆட்சேபனையை மீறி எதிர்ப்புக்கிடையில 600 ஏக்கர் விவசாய நிலத்தை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. விவசாய நிலத்தை எடுத்து கொடுத்து 5 வருஷம் ஆச்சு.
அந்த நிலம் எடுப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், குத்தகை சாகுபடியாளர்கள், விவசாய தொழிலாளர்களுக்கெல்லாம் 2013ஆம் ஆண்டு புதிய நிலமெடுப்பு சட்டத்தின்படி மறுவாழ்வு பணியை வழங்க வேண்டும், மறு குடியமர்வை வழங்க வேண்டும், அதற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்கணும். இதையெல்லாம் கேட்டு கடந்த 5 ஆண்டுகளாக இங்கு இருக்கக்கூடிய இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கடந்த மே மாசமே 12 நாட்கள் இங்கு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட விவசாய பெண்மணிகள் கடுமையாக உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார்கள். அப்போது பேச்சுவார்த்தை நடத்திய நாகப்பட்டினம் ஆர்டி அவர்கள் ஆகஸ்ட் மாசம், அதாவது ஒரு மாசத்துக்குள்ள எல்லாருக்கும் இழப்பீடை நாங்க வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி உத்தரவு போட்டு கொடுத்திருக்கிறார். 9 மாசம் ஆகி போச்சு, இதுவரைக்கும் இழப்பீடே வரல. விவசாயிகளுடைய உரிமை, சட்டப்படியான உரிமை, இந்த பணத்தை சிபிசிஎல் பெற்றுக் கொடுக்க வேண்டியது மாவட்ட நிர்வாகத்துடைய கடமை. இந்த கடமையை செய்யாமல் 5 ஆண்டுகளாக நிலத்தை எடுத்ததற்கு இழப்பீடு வாங்கி தரல, 5 ஆண்டுகளாக மறுவாழ்வு மறுகுடியமர்வுக்கான இழப்பீடு தரல. ஆனா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இழப்பீடு எல்லாம் கொடுத்து 6 மாசம் கழிச்சு தான் நிலத்தை சுவாதீனம் எடுக்கணும்னு சொல்லுது. ஆனா இவங்க நிலத்தை சுவாதீனம் எடுத்து கொடுத்து சிபிசிஎல் நிறுவனம் இன்னைக்கு அவங்க காம்பவுண்ட் சேர் வச்சுட்டு இருக்காங்க, திட்டப்பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனா விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் இழப்பீடு வழங்கல. எனவே விவசாயிகளுக்கு மறுவாழ்வு மறுகுடி அமர்வு இழப்பீட்டை வழங்க கோரி இன்னைக்கு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் திரண்டு வந்து கடுமையான ஆதரவை வழங்கி இருக்கிறோம், தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனையில மாவட்ட நிர்வாகம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக இழப்பீடு வாங்கி தரல அப்படின்னா தமிழ்நாடு பூராவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அனைத்து விவசாய சங்கங்களையும் திரட்டி இந்திய அளவில் மாபெரும் விவசாய சங்க தலைவர்களையும் அழைத்து வந்து மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தில் ஈடுபட்டு எங்களுடைய உரிமையான இழப்பீடை பெற்றுத் தருவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.